மருமகனே மாமியே வாருங்க, சும்மா இருக்குதேடா. கஞ்சி நை கஞ்சி கேட்டாளா நண்பா? கார் நண்பா, வா நண்பா. வாங்கக்கா, வாங்க வாங்க, வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பா, வா நண்பா. சுட சுட கஞ்சி இப்போதான் வச்சேன் நண்பா. சியாம் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. என்ன மருமகனே ஆவி பறக்குது. ஆமாம் பத்தேடா, சுட சுட இப்போ தான் கஞ்சி காய்ச்சேன். ரெண்டாம் தலைக்கு போட்டுடா. Thank you, வாங்க. விஷ்ணு அவங்க சேனல் மக்கள் என்ன நல்லா இருக்கேன் மகன் மருமகன். நீ நம்மகிட்ட எல்லாரும் சுகமாயிட்டு இருக்கணும். அதை கேட்டா சாப்பிட்டா சாப்பிடாம போவானு. அக்கா அப்படியா? வா வா. நான் சதீஷ் தெரியுமா? தெரியாது நண்பா. யாரு சதீஷ்? சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு செம்ம டேஸ்ட்டு. ஆ சேனை சேனை நம்ம தோட்டத்தில் உள்ள சேனை தான். சேனக்கிழங்கு. நீங்கள் கன்னியாகுமரி? நம்ம கன்னியாகுமரி ப்ரோ. என்ன சாப்பிட்றீங்கன்னா? சேனக்கிழங்கு சேனக்கிழங்கு சேம்பு கிழங்கு கஞ்சி மீன்கறி. என்ன மீன்? அயல மீன் அயல மீன். கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷன். நம்ம கன்னியாகுமரி மார்த்தாண்டம்.
என்ன ஒரே சாப்பாடு தானே? ஆமாம் சாப்பாடு தான். வாங்க, நான் மட்டும் வாங்க. வணக்கம் வணக்கம். கோடீஸ்வரன் வாங்க வாங்க. வணக்கம் வணக்கண்ணா வணக்கண்ணா. வாங்க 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 மக்களே வாங்க. நம்ம விஷ்ணு அக்கா வந்து சேனல் மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க. யாரு சத்தவே பார்த்தீங்களா? சேனை கிழங்கு சேனை சாப்பாடு ராமன் நிலா வாங்கம்மா வாங்கம்மா வாங்க. என்ன பார்க்க வச்சு சாப்பிடுது அப்புறம் வாங்கம்மா. நான் மட்டும் வாங்க சாப்பிட்ருப்பாங்க வாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் கஞ்சி. ஏங்க அயலை மீன் செம்ம டேஸ்ட்டு. എൻ്റെ വായിൽ തണ്ണി വരുന്നു. ഞാൻ പോവാ. പോവാണോ? അയ്യോ ഒരു കുഴപ്പമില്ല, ഇരിക്കും കേട്ടോ. ബാംഗ്ലൂർ அனுப்பி விடுங்க. கிரீன் வாங்க. அது நண்பா உங்க அக்கா வாங்க வாங்க. சிம்பு நண்பா வாங்க வணக்கம். பத்தேடா ம் சேனை கிழங்கு கேட்டேடா. சேனை கிழங்காங்க நண்பா. பிரசன்ட் நண்பா வா நண்பா. எங்கே போயிருந்தா காணையில்? சிம்பு நண்பா thank you நண்பா thank you. Like பண்ணுங்க. மலையாளியானவங்க தமிழ் வாங்க. நமக்கு தமிழ் தான் தமிழ் தான் நண்பா. வேற நியாயம் இல்லை நண்பா. என்னையா சவுண்டு? என்னதோ ஒரு கம்ப, என்னதோ ஒரு இந்த குவாடு வந்துட்டு என்னதோ ஒன்று வந்துட்டு. கன்னியாகுமரியில் இங்கே நம்ம ஆசாரி வளர்ந்த பாருங்க. ரெயின்போ வாங்க வணக்கம் வணக்கம். அயல மீன் நல்லா இருக்கும். ஆமாம் அஜித் குமார் அண்ணா வாங்கண்ணா. ஜேசிபி அண்ணா வாங்க வணக்கம் வணக்கம். ஹாய் மக்களே, நம்ம அண்ணா வந்திருக்காரு. வாங்க வாங்க. நான் பிரசாந்த் நண்பா சாப்பிட்டலா? உங்களுக்கு மீ மார்த்தாண்டம் தானா? நம்ம மார்த்தாண்டமா? நம்மள மார்த்தாண்டா? பார்த்து சாப்பிடுங்க மருமகனே. Thank you அக்கா, thank யூண்ணா. சரஸ்வதி அக்கா வாங்க வணக்கம். மஸ்மின் காய் வாங்க வணக்கம். Hi hi.
சேட்டா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு நண்பா. எனக்கு என்ன சாப்பாடு ப்ரோ? என்ன இன்னைக்கா? என்ன கிழங்கா மீன் கறியா? மார்த்தாண்டமா? வா. பார்த்தீங்களா சேம்பு கிழங்கு, இது சேம்பு கிழங்கு. லோகிதா ஹாய், வணக்கம் வணக்கம். Hello, where are you from? I am Kanya Subin from Kanyakumari அப்படிதான் சொல்லுவேன். அங்கே வாயாடி பண்ணு வாங்கம்மா. விஷ்ணு வாங்க, வணக்கம் வணக்கம். சிக்கன் மட்டனா? சிக்கன் இல்லை, கறி, மீன்கறி. எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, கொடுப்போம். என்ன நீங்களும் நல்லா தின்னுட்டு மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை. சேப்பக்கிழங்கு எனக்கு உங்களுக்கு வேணுமா? அது சேப்பக்கிழங்கு அதில் முக்கி தின்னாச்சுன்னா செம்ம டேஸ்ட் இருக்கும். கேரளா கறி. என்ன தொழிலா மாப்பிள்ளை? நம்ம சேனலில் பாருங்க மாப்பிள்ளை. நண்பா வணக்கம். வாங்க நண்பா. என்ன தெரிஞ்ச வந்துட்டே இருக்குன்னு தெரியல. ஆமாம் நண்பா, என்ன பத்திரா கப்பை என்ன நல்லா இருந்துதான். செம்ம டேஸ்ட்டு விஷ்ணு, நல்ல டேஸ்ட்டு. அப்படியா? அந்த முள்ளு போவாது என்ன? பாருங்க பிரபாதி என்ன வாங்கணும். வணக்கம் வணக்கம். மழை இல்லை அண்ணை. வாங்க வணக்கம் வணக்கம். என்ன சாப்பிட்றீங்க? கிழங்கு சோறும் கிழங்கு அண்ணாய், மீன் கறி கிழங்கிட்டு இது வந்து சேப்ப கிழங்கு மீன் கறி. ம் குட் ஈவினிங் வாங்க.
எங்க அவ்வளோ டேஸ்டாக இருக்குது, சூப்பர். பிரசில் வாங்க வாங்க வாங்க. ஆஹா வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க நண்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா நண்பா? Nice bye, thank you தேங்க்யூண்ணா. ஏங்க கன்னியாகுமரி வாங்க, சத்தம் போட முடியாது, பக்கத்தில் ஆள் வீடு இருக்கு. நவீன் ப்ரோ வணக்கம் ப்ரோ, வணக்கம் வணக்கம். ஆமாம் கிழங்கு சாப்பிடு. மீன் கறியை குடிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு மீன் கறின்னு சொன்ன செம்ம டேஸ்ட்டு. எனக்கு கொடுங்க. ம் நம்ம தோட்டத்தில் உள்ளதான். ஒரு கிழங்கு இருக்காது. கை வலிச்சு. மீன்கறி தான். வணக்கம் சாவித்ரி அக்கா, வணக்கம். பிரசாத் அண்ணா வாங்க, லைக் பண்ணி விட்டேன் குஞ்சு. மணி அண்ணா வணக்கண்ணா. ஏங்க கஞ்சி என்ன சாப்பாடு டெய்? என்ன இந்த இதான் எனக்கு சேப்ப கிழங்கு. லைக் போட்டேன், thank you. மாப்பிள்ளை என்ன கஞ்சியும் கிழங்க மச்சான் மாப்பிள்ளை.
டேய் தம்பி, எனக்கு ஒரு வாய் சாப்பாடு. அக்கா என்ன சாப்பிடுங்க அக்கா. ஹாய் ப்ரோ வணக்கம். அங்கே மழையா? மழை பெய்யல, மழை பெய்யல கேட்டலாம். டெய்லி கஞ்சி தான், என்ன செய்யுமா இப்போ இப்படி தான். என்ன காந்தாரி மிளகு இருந்தால் சூப்பராக இருக்கும். காந்தாரி மிளகு கூட இந்த இது தொட்டு தின்னா செம்ம டேஸ்ட்டாகும் கேட்டலாம். வாங்க லலிதா, லலிதா வச்சுட்டு வாங்க. பாபுண்ணா வாங்கண்ணா, வணக்கண்ணா, வணக்கண்ணா, தேங்க்யூண்ணா, வாங்க. மோகன்ஜி அண்ணா வணக்கம். கிராமத்தழகி வாங்க, வணக்கம் அக்கா. வாருங்க அக்கா, சும்மா இருக்குதுடா? சாப்பிட்டியாளா எல்லாரும்? மாஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி சும்மா இருக்குதுடா? வாருங்க, நல்லா சாப்பிட்டு தான் வாங்க. வணக்கம். ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா. மாஸ்டர் thank you தேங்க்யூண்ணா. கிராமத்தலை ஐஸ்வர்யா வணக்கம், வணக்கம். தாராபுரம் கணேசமன் வணக்கம். அழகி வணக்கம். ரொம்ப நேரமாக சாப்பிட அப்புறம் எப்படி சாப்பிடுது? சூடு இல்லை கசானா வணக்கம். சூடு பயங்கர சூடு கேட்டலா, பயங்கர சூடா இல்லாரு. யாருக்கும் ஸ்பேனர் என்ன கேளுங்க மக்களே, போட்டுவிடு. என்ன நண்பா வாங்கணும் நண்பா, ஊருக்கு வாங்கலை நண்பா. நான் மீன் கறி கொண்டு வந்தேன் வீட்டில் இருந்தேன். செல்வியக்கா வணக்கம். தமிழ் சதீஷ் நீங்கள் சேனலில் நம்ம சோர்ஸில் கமாண்ட் விடுவோம், கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் சப்போர்ட் உண்டு. கந்தசாமி அண்ணா வணக்கம், வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம். ஆஷிக் ப்ரோ வாங்க ப்ரோ, வணக்கம். எல்லாரும் என்னோட சோர்ஸில் கமாண்ட் போடுங்க மக்களே, சரியா? ஹாய் அண்ணா. சரண் ப்ரோ வணக்கம், வணக்கம், வாங்க. இல்லை நண்பா என்ன கஞ்சி அக்கா, கஞ்சி. என்ன லைவ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அக்கா? ஏன் என்னோட லைவ் க்ளோஸ் பண்ணிட்டேன் பண்ணிட்டு வெடி வாங்க வாங்க. உங்கள் நண்பா வணக்கம். ரசம் இல்லை மாப்பிள்ள, இது வந்து கஞ்சி, இந்த பாசி பயிரை போட்டு. ஓ பதினாலு நாள் ஆகுமா போடு? ஓ அப்படியா? Saran bro thank you bro, new subscribe thank you bro. நம்ம சோர்ஸை கமெண்ட் பண்ணுங்க. லலிதா சிஸ்டர் தேங்க்யூமா, வாங்க. வர்ஷா சிஸ்டர் வாங்க, வணக்கம். ஆஷு வாங்க, வணக்கம். Hi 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 hi. என்னாச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க லைவ் போடுறது? ஹாய் ப்ரோ, மலையாள சிஸ்டர் வாங்க, வணக்கம். கஞ்சி குடிச்சிட்டு இருக்குதுல? ஆமாம் மகள். மக்கா என்ன மக்கா சிரிச்சுட்டு வர? இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தேடா? வா சூப்பர். கஞ்சி எங்கள் அப்பையும் அடிப்படியான சேம்பு சேம்பு கப்பே இல்லை சேம்பான. மக்கா வா மக்கா, எப்படி சும்மா இருக்கியா? ஓகே ஓகே அக்கா, நம்ம ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க அக்கா, நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியேன் ப்ரோ. நம்ம ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க ப்ரோ, சப்போர்ட் பண்ணு. ஐயோ கொஞ்சம் குடியா, வந்து குடிச்சிட்டு போயா. மலையாளம் சிஸ்டர் சேனலானு கஞ்சியும் சேம்பும் அதான் ம மகானு கூப்பிடியா வேணா கூடணும், மகாளை விളിக்கணும். மக்கா நீ நல்ல பொரோட்டாயும் மத்திக்கறியும் தின்னுட்டு தானே வந்திருப்ப, அப்புறம் கொஞ்சம் வந்து கஞ்சி கழிச்சுட்டு கேட்டுட்டு இருக்கியே. அதில் வரேன் இது வா வா. ராஜி மலையாள அக்கா சேனலானு எல்லாம் சப்போர்ட் செய்யணும் கேட்டோம். மகாலட்சுமி சேனலானு. முரளி முரளி அண்ணா வணக்கம் அண்ணா. எங்கே அண்ணா பேருந்தே எவ்வளோ நாள் உங்களை கா பார்க்க முடியலை.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நம்ம மகாலட்சுமி பிரதாப் அவங்க சேனலு. മലയാളം അറിയുമോ എന്ന് ചോദിക്കുന്നുണ്ട്. കുറച്ചൊക്കെ മലയാളം അറിയാം. നിങ്ങളെവിടെ സ്ഥലം? வணக்கம் தலைவரே. தலைவரே வணக்கம். குமார் தலைவரே வணக்கம். தம்பி இது என்ன கஞ்சி? அக்கா இது செ- செறுபயிறு கஞ்சி. பாசி பயிறு தெரியுமா? முத்து டான்ஸ் அக்கா வணக்கம். പാലക്കാടാണോ? யாரு சேனலு பின் பண்ணணும்? அக்கா வணக்கம் வணக்கம். முருகா முருகா அண்ணா வாங்க. ஓகே அக்கா போறீங்களா? ஏங்க நல்லா இருக்கு மக்கா. எங்க எந்த சேனல் சொல்லணும்? ஓ ஓ முருகா. ஓ அப்படியா? எனக்கு சாப்பாடு வேணும் வாருங்க. ஓ நீங்களா? வா வா வா. அந்த வீடு நம்ம இந்த பின் செய்து போட்டுருக்க சேனல்னா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. யாருக்கும் ஸ்பேனர் அண்ணா கேளுங்க. கையில எல்லாம் மண்ணாயிரு மக்களே.
யாரை பின் பண்ணணும்? யாரை பின் பண்ணணும்னு சொல்லுங்க, அப்போ தானே என்ன எங்க தெரியும். கமாண்ட் இவ்வளோ ஸ்பீடாக போகுது. சீதாபழம் தானா? சீதாபழம் தானே. அந்த வீடு இவங்கெல்லாம் சேனல். டேய் மக்கா வணக்கம் மக்கா வா. வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கம். மகாலட்சுமி அக்கா வணக்கம். என்ன படிக்குங்க? அப்படியெல்லாம் படித்து முடிஞ்சு. ஓகே ப்ரோ, கண் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியண்ணா, எல்லாரும் சப்போர்ட் பண்ணியண்ணா. சாப்பாடு ராமன் ஹாய் ப்ரோ வணக்கம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, என்ன எல்லாம் மாறி மாறி சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பாடு ராமன். ட்ரெயின்ரா ஓடுதுஞ்ச, நீங்கள் நல்லா உருட்டி போட்டு தானே வந்துட்டுப்பியா? அந்த வீடு பாய்மா போயிட்டு வாங்க.
வணக்கம் வணக்கம். வாய் வாய் மோனிஷா சிஸ்டர் ஹாய்மா. வணக்கம் வணக்கம். ஜெபின் ப்ரோ வாங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. Thank you bro, நம்ம லைவ் வந்து சப்போர்ட் பண்ணது. ஓகே மக்களே, வாங்க மக்களே. லைவ் கிளியர் இல்லை ப்ரோ. அப்படியா? பாக்கெட் வந்துட்டா? கிளியர் வந்துட்டா? Jebin bro thank you bro, thank you bro. வாங்க மக்களே வாங்க. இப்போ கிளியர் வந்துட்டா? வா வா வா. நோ ரஞ்சித் ப்ரோ. ஓம் இருக்கா? ஓகே, அப்போ நம்ம ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. நான் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாரும் நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணி எல்லாரும். ஓகே சரி மக்கா, அப்போ போய்ட்டுருமா அண்ணாயி, போதும் லைவ் போமா. சாப்பிட்டாச்சாச்சு, சாப்பிட்டுட்டு இப்போ தான் ப்ரோ கை கழுவிட்டு இருக்கேன். ஹாய் அண்ணா, இரவு வணக்கம். கணேஷ் ஷால் வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். Good night good night. Thank you மக்களே, தேங்க்யூண்ணா. ஆ ரெயின் இல்லை இல்லை, துள்ளி இட்டுண்டு கிடக்கு பாருங்க. ஆ, நமக்கு கன்னியாகுமரிமா, நமக்கு கன்னியாகுமரி கேட்டலா. வீட்டில் நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்போ நம்ம என்ன போவோம் என்ன? நீங்கள் சேனலில் நம்ம ஷோர்ட்ஸில் கமாண்ட் போடுங்க, எனக்கு சப்போர்ட் எல்லாருக்கும் உண்டு. ஓகேவா? பாய் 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 மக்களே. நண்பா போயிட்டு வரேன் நண்பா. என்ன நண்பா, நமக்கு போவோம் நண்பா. ஓகே மக்களே, போயிட்டு வரேன் என்ன. சியூ. வணக்கம் பிரபாதி அண்ணா, போயிட்டு வரேன் என்ன. முடிஞ்சு லைவ் முடிச்சிருவோம். பாய் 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 பாய்.